அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பது விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்குகளிலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பொருள்படும். இதை அரபு மொழியில் தவுத் என்று அழைப்பார்கள். ஒரு முஸ்லிம் தனது அன்றாட வாழ்வில் பின்வரும் சந்தர்ப்பங்களில் இதை கூறுவது மிகவும் அவசியமானது என்று அல்லாஹ் நமக்கு குர்ஆனில் அறிவுறுத்துகிறான். தொழுகையைத் தொடங்கும் போதும் சுவா ஓத ஆரம்பிக்கும் போதும் இதை ஊதா வேண்டும். கோபம் வரும்போது நம் மனதை கட்டுப்படுத்தவும் சைத்தானின் தூண்டுதலிலிருந்து தப்பவும் இதை ஓதுவது சிறந்த மருந்தாகும். மேலும் தவறான நம் உள்ளத்தில் தீய எண்ணங்கள் ஊசலாடும் போது இதை கூறுவது மன அமைதியை தரும். இதனுடன் சேர்த்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் தொடங்குகிறேன் என்று கூறி நற்செயல்களை தொடங்குவது இன்னும் சிறப்பானது. இது பற்றிய திருக்குரானின் வசனங்களின் தமிழ் மொழிபெயர்ப்புகள். ஒன்று. சூரத்து நஹுல் பதினாத்திலிருந்து முப்பத்தி எட்டு. குர்ஆன் ஓதுவதற்கு முன் இதை கூறுமாறு அல்லாஹ் நேரடியாக கட்டளையிடுகிறான். நீர் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவீராக. இரண்டு. சூரத்துல் அஃராஃப் ஏழு இருநூறு. சைத்தானின் தீய எண்ணங்கள் அல்லது தூண்டுதல்கள் ஏற்படும் போது நாம் செய்ய வேண்டியது. சைத்தானிடமிருந்து ஏதேனும் ஒரு தூண்டுதல் உம்மை தீண்டுமானால் அப்பொழுது அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவீராக. நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியேற்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான். மூன்று. சூரத்துல் முஃமினூன் இருபத்தி மூன்று தொன்னூற்று ஏழு முதல் தொன்னூற்று எட்டு வரை. இது சைத்தானின் தீங்கிலிருந்து விடுபட அல்லாஹ் கற்றுத்தந்த ஒரு அழகான துவா. நபியே, நீர் கூறுவீராக, என் இறைவனே, சைத்தான்களின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்னும் என் இறைவனே, அவர்கள் என்னிடம் வருவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நான்கு. சூரத்துல் ஃபலக் மற்றும் சூரத்து நாஸ் இவை குர்ஆனின் கடைசி இரண்டு அத்தியாயங்கள். இவை முழுவதுமே பாதுகாப்பு தேடுவதற்காக அருளப்பட்டவை. சூரத்துல் ஃபலக்: அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பொறாமைக்காரனின் பொறாமையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். சூரத்துன் நாஸ்: மனிதர்களின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மனிதர்களின் இதயங்களில் ஊசலாட்டங்களை உண்டாக்குகிறானே அந்த சைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த வசனங்களில் சைத்தானை ரஜீம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ரஜீம் என்றால் அல்லாஹுவின் அருளிலிருந்து விரட்டப்பட்டவன், சபிக்கப்பட்டவன், கல்லால் எரியப்பட வேண்டியவன் என்று பொருள்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானீர் ரஜீம் என்று கூறுவதன் சிறப்பை விளக்கும் சில முக்கியமான ஹதீஸ்கள் இதோ. ஒன்று. கோபத்தை குறைக்க சிறந்த வழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் இருவர் ஒருவரையொருவர் திட்டிக் கொண்டனர். அவர்களில் ஒருவரின் முகம் கோபத்தால் சிவந்துவிட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக எனக்கு ஒரு வார்த்தை தெரியும். அதை இவர் சொல்வாராயின் இவருக்கு ஏற்பட்டுள்ள கோபம் போய்விடும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைதானிர் ரஜீம், சபிக்கப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்பதே அச்சொல்லாகும். ஆதாரம் சஹீஹ் புகாரி ஆறு ஆயிரத்து நூற்று பதினைந்து, ஆறு ஆயிரத்து நூற்று பதினைந்து, சஹீஹ் முஸ்லிம். இரண்டு. தொழுகையில் ஏற்படும் ஊசலாட்டங்களைத் தவிர்க்க உஸ்மான் பின் அபுல் ஆஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, சைத்தான் எனக்கும் எனது தொழுகைக்கும் இடையில் குறுக்கிட்டு நான் ஓதுவதை எனக்கு குழப்பி விடுகிறான் என்று முறையிட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன் கின்சப் என்று அழைக்கப்படும் சைத்தான் ஆவான். அவனது பாதிப்பை நீ உணர்ந்தால் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடு, அவுது ஓது. மேலும் உனது இடது பக்கம் மூன்று முறை துப்பு என்று கூறினார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்து இருநூற்று மூன்று. மூன்று. தவறான எண்ணங்கள் வஸ்வசா வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவரிடம் சைத்தான் வந்து இதை படைத்தது யார், அதை படைத்தது யார் என்று கேட்டுக்கொண்டே வருவான். இறுதியில் உன் இறைவனை படைத்தது யார் என்று கேட்பான். அந்த நிலை ஏற்படும்போது அவர் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரட்டும், அவ்வூது ஓதட்டும், அத்துடன் அத்தகைய எண்ணங்களை நிறுத்திவிடட்டும். ஆதாரம் சஹி புகாரி மூன்று ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஆறு. நான்கு. கெட்ட கனவு காணும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து வருவதாகவும் கெட்ட கனவு சைத்தானிடமிருந்து வருவதாகவும் உங்களில் எவராவது தாம் வெறுக்கும்படியான கெட்ட கனவைக் கண்டால் அவர் தனது இடது பக்கம் மூன்று முறை துப்பிவிட்டு அதன் தீங்கிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரட்டும், அவ்வோது ஓதட்டும். அப்படிச் செய்தால் அந்த கனவு அவருக்கு எந்த தீங்கும் செய்யாது. ஆதாரம் சஹீஹ் புகாரி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு. சுருக்கமாக, எந்த ஒரு இக்கட்டான நேரத்திலும் கோபம் வரும்போதும் அல்லது மனக்குழப்பம் ஏற்படும் போதும் இந்த ஒரு சிறிய வாசகம் நம்மை பாதுகாக்கும் கவசமாக அமைகிறது. அவூது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பது வெறும் உதட்டளவில் சொல்லப்படும் ஒரு வாசகம் அல்ல, அது ஒரு முஃமினின் ஆன்மீக கவசம். இதன் சாராம்சத்தை பின்வரும் மூன்று புள்ளிகளில் சுருக்கலாம். மனித பலவீனத்தின் அங்கீகாரம். நாம் எவ்வளவு அறிவுடையவர்களாக இருந்தாலும் கண்ணுக்குத் தெரியாத சைத்தானின் சூழ்ச்சிகளை எதிர்கொள்ளும் சக்தி நமக்கு இல்லை.
எனவே அனைத்தையும் மிகைத்தவனான அல்லாஹ்விடம் சரணடைவதே புத்திசாலித்தனம். விழிப்புணர்வு. இதை கூறும்போது என்னை வழிதவரச் செய்ய ஒரு எதிரி எப்போதும் காத்திருக்கிறான் என்ற விழிப்புணர்வு நமக்கு ஏற்படுகிறது. இந்த எச்சரிக்கை உணர்வு நம்மை பாவங்களிலிருந்து தடுக்கிறது. முழுமையான பாதுகாப்பு. நாம் அல்லாஹ்வின் பாதுகாப்பிற்குள் நுழைந்துவிட்டால் சைத்தானால் நம்மை நெருங்க முடியாது. அவன் நம்மை தீண்ட முயன்றாலும் அல்லாஹ்வின் அருள் நம்மை தற்காத்துக் கொள்ளும். நடைமுறைப்படுத்த சில ஆலோசனைகள். பொருள் உணர்ந்து ஓதுதல். அரபு வார்த்தைகளைச் சொல்லும்போது, இறைவா, நான் இப்போது உனது பாதுகாப்பில் தஞ்சமடைகிறேன் என்ற உணர்வோடு ஓதுங்கள். பழக்கமாக்கிக் கொள்ளுதல். குறிப்பாக கோபம் வரும்போதும் தொழுகையில் கவனம் சிதறும்போதும் இதை ஓதுவதை ஒரு கட்டாய பழக்கமாக மாற்றுங்கள். பிஸ்மில்லாஹ்வுடன் இணைத்தல். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அவ்வூது ஓதி பாதுகாப்பை தேடிவிட்டு பிஸ்மில்லா ஓதித் தொடங்குங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் சைத்தானின் தீய ஊசலாட்டங்களிலிருந்தும் சூழ்ச்சிகளிலிருந்தும் பாதுகாத்து அவனது நேர் வழியில் நிலைத்திருக்கச் செய்வானாக. ஆமீன்.